ஓ, ஜடேஜா விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணி அந்த அப்பீலை திரும்ப வித்ட்ரா பண்ணதுக்கு இதுதான் காரணமா? கமின்ஸ் பயங்கரமான ஆளா தான் இருக்காரு. இப்படிதாங்க ஒரு சில cricket ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நேத்து csk vs srh மேட்ச்ல வந்து சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. என்னன்னா, ஜடேஜா தான் அப்போ வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. 19வது ஓவர் பவுலிங் போட கரெக்டா புவனேஸ்வர் குமார் வந்தாரு. அவர் வந்து அவரோட ஓவர்ல 4வது பால் என்ன பண்ணாருன்னா, ஒரு சூப்பரான யாக்கர் பாலை வந்து ஜடேஜாவுக்கு வந்து போட்டாரு. அந்த பாலை அவரும் வந்து ஃபேஸ் பண்ணாரு. கரெக்டா அந்த பால் வந்து திரும்ப பவுலர் கிட்டே வந்து போச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா வந்து கிரீஸ் லைனை விட்டு கொஞ்சம் முன்னாடி வந்தவுடனே எப்படியாவது பந்தை வந்து ஸ்டெம்ப்ல அடிச்சிடணும்னு சொல்லிட்டு பவுலர் வந்து ட்ரை பண்ணாரு. அப்ப அந்த சமயத்துல ஜடேஜா வந்து கரெக்டா பின்னாடி வந்து ஓடி வரும்போது பால் வந்து ஜடேஜாவோட முதுகுல வந்து பட்டுச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே எஸ்ஆர்எஸ் பிளேயர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேணும்னே ஜடேஜா வந்து அப்ஸ்ட்ரக்டிங் ஃபீல் வந்து பண்ணியிருக்காரு, அதனால வந்து இவருக்கு அவுட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எஸ்ஆர்எஸ் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து அப்பீல் பண்ணாங்க. அதை வந்து பார்த்தோன்னே அம்பையர் என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா, சரி நம்ம வந்து தேர்ட் அம்பையர் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்போம், என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல திடுதிப்புன்னு கம்மின்ஸ் உள்ள வந்து, எப்பா வேணாம்ப்பா வேணாம்ப்பா, நம்ம அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து நிறைய cricket ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து இருந்துச்சுங்க. பாத்தீங்களா, கம்மின்ஸ் வந்து நல்ல மனுஷனா வந்து இருக்காருங்க. ஏன்னா அவருக்கு கிளீனா வந்து தெரிஞ்சிருக்கு, ஜடேஜா வந்து வேணும்னே இன்டென்ஷனலா வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வந்து வரல, அவர் ஓடி வரும்போது தெரியாம அவர் மேல வந்து பால் பட்டுருச்சு. இந்த ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் வந்து அப்பீல் பண்ணணுமா அப்படின்னு தான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாரு. உண்மையிலே வந்து கமின்ஸ் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே முகமது கைஃப் வந்து இதை பத்தி சூப்பரா கொளுத்தி போட்டிருக்காருங்க. என்ன ஒரு போஸ்ட் போட்டிருக்காருன்னா, நான் கமின்ஸ் கிட்ட வந்து ரெண்டே ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து அந்த விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணிட்டு ஏன் வந்து அந்த அப்பீலை வந்து திரும்ப வித்ட்ரா பண்ணீங்க? ஜடேஜா வந்து ஸ்லோவா விளையாண்டுகிட்டு இருக்காரு, தோனி வந்து களமிறங்க வேணாம் அப்படின்றதுக்காண்டி அந்த அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணீங்களா? இதே மாதிரி T20 world கப்ல வந்து விராட் கோலிக்கு இந்த ஒரு நிலைமை வரும்போது இந்த மாதிரி அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாரு. இதை வந்து கேட்டவுடனே தோனி ஃபேன்ஸும் இது கூட வந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இது கூட ஒரு காரணமா வந்து இருக்குமோ? ஏன்னா ஜடேஜா வந்து நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் அவுட் ஆனார் அப்படின்னா கண்டிப்பா தோனி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே எப்படி டெல்லிக்கு எதிரான மேட்ச்ல வந்து 6-4 சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பினாரோ அது மாதிரி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருந்தாரு அப்படின்னா நல்ல ஸ்கோரை வந்து சிஎஸ்கே வந்து எடுத்திருப்பாங்களே. ஒருவேளை வந்து கமின்ஸ் இப்படிதான் நினைச்சிருப்பாரோ, இந்த ஓவரை ஜடேஜா வச்சே ஓட்டிடலாம், தோனி வந்தா தேவையில்லாத ப்ரெஷர் ஆகும், அவர் வந்து அதிரடியா விளையாடுவாரு அப்படின்னு கூட அப்பீல் பண்ணதை திரும்ப வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்களோ, இதுதான் காரணமா, கமின்ஸ் பயங்கரமான ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோனி ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா உண்மையிலே கம்மின்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணிருப்பாரான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த பாலை பார்க்கும்போது கிளீனா வந்து தெரிஞ்சு ஜடேஜா வந்து இன்டென்ஷனலா வந்து நடுவுல வந்து வரல, தடுக்கணும் பாலை தடுக்கணும் அப்படின்லாம் வந்து வரல. அவர் வரும்போது அவர் மேல வந்து பால் வந்து பின்னாடி முதுகுல வந்து பட்டுருச்சு. அவர் பாலை பார்த்துருப்பாரான்னு கூட வந்து தெரியல. அந்த மாதிரி வந்து இருக்கும்போது அவருக்கு தேவையில்லாம வந்து விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணி அவர் வந்து அவுட்டுன்னு கொடுத்தா அது கஷ்டம் தானே. அதனால வந்து பாத்தீங்கன்னா கமின்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அந்த அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணிருக்காரு. அவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கமின்ஸ்க்கு ஆதரவா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதுல உண்மையில யார் மேல தப்பு? உண்மையிலே ஜடேஜா வந்து வேணும்னே வந்து மறைச்சாரா, இல்ல வந்து கமின்ஸ் வந்து வேணும்னே ஜடேஜாவை அவுட் பண்ணக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் இந்த முடிவை எடுத்தாங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.